ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கவுண்டரில் தான் இருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுங்க நம்ம கவுண்டரில். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர்ஸ் வந்து ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது சீட்ஸ் வாங்குவாங்க இல்லையா? சீட்ஸ் வாங்கிட்டு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற சீட்ஸ் வந்து எனக்கு முளைக்க மாட்டேங்குது, ஒன்று ரெண்டு முளைச்சாலுமே அப்படியே பெருசாக வந்து வளரல, ஈல்டு வந்து எனக்கு கம்மியாக கொடுக்குது, காயெல்லாம் சின்ன சின்னதாக வருது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஓகே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் ப்ரொசீஜரை ஒன் பை ஒன்னாக சொல்லுங்கள், என்ன பண்ணுறீங்க அப்படின்னு அவர் வந்துட்டு என்ன சொன்ன, நீங்கள் கொடுக்குற ஃபெர்டிலைசர் எல்லாமே நான் யூஸ் பண்ணுறேங்க. நீங்கள் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசராக Panchagavya, Meenamilam, organic six, humic இதெல்லாம் யூஸ் பண்ண சொல்கிறீங்க க்ரோத்துக்கு. அப்புறம் வந்து புண்ணாக்கு போடுறேன், அப்புறம் பயோ ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். அது பத்தாதுன்னு வந்து பார்த்திங்கன்னா எப்சம் சால்ட்லாம் கூட கொடுக்குறேன். எல்லாமே நான் பண்ணிகிட்டு இருக்கேன் நீங்கள் சொல்கிற மாதிரி, ஆனால் எனக்கு ஹீல்டு வரல அப்படின்னாரு. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொன்ன விஷயங்களில் அவர் எல்லாமே டாப் அப் பண்ணுறாரு. நம்ம ஒரு வாட்டி க்ரோ பேக்கில், மாடி தோட்டத்தை பொறுத்தளவுக்கு க்ரோ பேக்கில் ஒன்ஸ் ஃபில் பண்ணிட்டோம்னா அதோட முடிஞ்சுது அந்த பாட் மிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிடுறீங்க. அது இருக்கிறதுலே ரொம்ப மிஸ்டேக்கான விஷயங்க. ஏன்னா ஒரு ஹீல்டு முடிஞ்சு அட்லீஸ்ட் 2 ஹீல்டு வரலும் தான் நீங்கள் போட்டிருக்க அந்த கலவை மண், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரம், அப்புறம் வந்து காயர், இது மூணும் சேர்ந்து ஒரு மிக்சர் ரெடி பண்ணுறோம் இல்லையா? அந்த மிக்சர் வந்து பேஸ், அதுதான் பாட் மிக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதில் தான் வளரப்போகுது. மண்ணுக்கு மாற்றாக தான் அதை நம்ம பயன்படுத்துகிறோம். தரையில் போட்டோம்னா அதனோட வளர்ச்சி வேறு விதமாக இருக்கும். நம்ம க்ரோ பேக்கில் வைக்கிறதால இல்லை நீங்கள் தொட்டியில் வளர்க்குறதால நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் அது வளரப்போகுது. நீங்கள் இந்த அடிமண்ணை மாற்றாமல் ஒரு ஒரு வாட்டி, அதாவது 2 ஹீல்டுக்கு ஒரு வாட்டியாவது இந்த அடியில் இருக்க மண்ணை எடுத்துட்டு திருப்பி புதுசாக மிக்ஸ் பண்ணி திருப்பி ரீஃபில் பண்ணி நீங்கள் அடுத்த ஹீல்டை ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் அதே மண்ணையே வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் போட்டுட்டு எனக்கு வரல அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம அடியில் இருக்கக்கூடிய மண் வேறு அடியில் தான் போக போகுது. இந்த அடியில் இருக்கக்கூடிய மண் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அந்த சத்தை வந்து அதை வந்து இழுக்கும் வேறு. இந்த மண் வந்து எதுவுமே இல்லாமல் வேஸ்ட்டாக சல்லியாக ஆயிடுச்சு அப்படின்னா அதுலேருந்து எப்படி உங்களுக்கு வந்து சத்து வந்து கிடைக்கும் செடிக்கு? அதனால தான் உங்களுக்கு வளர்ச்சி குறையுது அப்படின்னு அவருக்கு புரிய வச்சேன். அவர் வந்து இது எனக்கு தெரியாது, ஏன்னா நான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு மாதமும் 1000 2000க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறேன், அதை கொடுக்குறேன், ஓரளவுக்கு தான் இருக்குது, நான் எதிர்பார்க்குற ரிசல்ட் இல்லை. அப்போ ரீசன் இதுதான். ஸோ அவர் வந்து 2-3 வருஷம் ஆயிடுச்சு, அதெல்லாம் கூட மாத்திரமா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். கண்டிப்பாக அதை மாற்றணும். அட்லீஸ்ட் வருஷத்துக்கு 2 வாட்டியாவது அதை மாற்ற ட்ரை பண்ணுங்கள். இது இருக்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம் maadithottam பயன்படுத்துகிறவங்களுக்குலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் நமக்கு வந்து அட்லீஸ்ட் இந்த 3 மாதம் அந்த மழை டைமிங்கில் நமக்கு அந்த நத்தை, இந்த எருமுட்டை, சாரி அந்த பேர் என்ன, வண்டு, எறும்பு இதெல்லாம் வரும். ஸோ அப்போ அதனோட அந்த முட்டைங்கள்லாம் அந்த மண்ணில் இருக்கும். அப்படி நீங்கள் மாற்றும் பொழுது அதுவுமே சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு. இல்லைன்னா அது திருப்பி உங்களுக்கு ரீஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காகவும் தான் சேர்த்து சொல்கிறேன். ஸோ தயவுசெய்து வருஷத்துக்கு 2 வாட்டியாவது மண்ணை மாற்ற ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் கொடுக்குற இந்த பயோ ஃபெர்டிலைசர்ஸ் லிக்விடு எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் விதை போட்டாலும் செடி நட்டாலும் அது நல்லா தழைச்சி வளரும். ஓகேங்களா? இந்த விஷயம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேருக்கு இதை தயவுசெய்து தெரியப்படுத்துங்க. ரொம்ப நல்லா பிளான்டேஷன் பண்ணுறவங்களுக்கே அது புரியல. ஸோ அப்படின்னும் பொழுது பிகினர்ஸ்க்கெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் இன்னொரு ஒரு நல்ல தகவலில் மீட் பண்ணலாம். பாய்.